பிள்ளையார்பட்டியில் சதுர்த்திக்கு நைவேத்தியமாக படைக்கக்கூடிய ரொம்ப பிரதானமான மோதகம் இது. பிள்ளையார்பட்டிக்குன்னே உள்ள ஸ்பெஷல். செட்டிநாடு பகுதிகளில் செய்யக்கூடிய மெத்தடில் நான் ஏற்கனவே ரெசிபி போட்டிருக்கேன். அதோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இந்த மோதகம் செய்யறதுக்கான ரவை இதே பக்குவத்தில் நீங்கள் சட்டுன்னு செய்யக்கூடிய அளவில் நல்லா ரெடியாக செஞ்சு Chettinad Snacks Online இல் கிடைக்கும். பாசிப்பருப்பு, பச்சரிசி இது எல்லாமே அளவான முறையில் கிளஞ்சி காய வச்சு அரைச்சி வறுத்த மோதக ரவை கிடைக்கும். அதே போல் சிவப்பரிசி இடியப்ப மாவு. இந்த இடியப்ப மாவையும் நீங்கள் வந்து பிடி கொழுக்கட்டைக்கு பயன்படுத்தலாம். இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நிறைய பேர் இப்போ சிவப்பரிசி பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் சிவப்பரிசியில் இடியப்பம் பண்ணலாம். அதே மாவில் நீங்கள் பிடி கொழுக்கட்டையும் பண்ணலாம், ஸ்டஃபிங் கொழுக்கட்டையும் பண்ணலாம். பிடி கொழுக்கட்டை ரொம்ப சுவையாக இருக்கும். தேங்காய், வெல்லம் இதெல்லாம் போட்டு பிடி கொழுக்கட்டை செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். இதுக்கான சிவப்பரிசியும் Chettinad Snacks Online இல் கிடைக்கும். சிவப்பரிசி மாவு அதுவும் Chettinad Snacks Online இல் கிடைக்கும், வாங்கி பயன்பெறலாம். அதே போல் இடியப்ப மாவு, வெள்ளை இடியப்ப மாவு இருக்கு இல்லையா, அதை வச்சு தான் நம்ம கொழுக்கட்டை பண்ணுவோம், மோதகம் பண்ணுவோம். உள்ளே வந்து காரம் ஸ்டஃபிங் பண்ணுவோம், இனிப்பு ஸ்டஃபிங் பண்ணுவோம். அந்த மாதிரி நிறைய ஸ்டஃபிங் பண்ணக்கூடிய மோதகம் அது நல்ல டிஃப்ரெண்ட் ஷேப்லையும் பண்ணலாம். அதுக்கு உகந்ததான ஒயிட் ரைஸ் இடியப்ப மாவு, அதுவும் வறுத்த மாவு தான். அது இடியப்பத்துக்கும் பயன்படுத்தலாம், கொழுக்கட்டைக்கும் பயன்படுத்தலாம். இதுக்கான மாவு எல்லாமே Chettinad Snacks Online இல் பக்குவமாக செஞ்சு கிடைக்கும். அந்த மாவு 6 மாதம் வரைக்கும் நீங்கள் வச்சுருந்து பயன்படுத்தலாம். நீங்கள் கொழுக்கட்டையும் பண்ணலாம். பால் கொழுக்கட்டை, பிடி கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை எல்லாமே பண்ணலாம். அதே போல் மோதகமும் பண்ணலாம். மோதகம் ரவைங்கிறது தனியாக கிடைக்கும். அது இந்த சதுர்த்தி டைமில் மட்டும்தான் நம்ம ரெடி பண்ணுறோம். அதனால் நம்ம வெப்சைட்டில் விசிட் பண்ணுங்கள். Chettinad Snacks Online அப்படிங்கிற வெப்சைட் லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதையும் வாங்கி பயன்பெறலாம். விநாயகர் சதுர்த்திக்கு உங்களுடைய வேலையை சுலபமாக்கிறதுக்காக இந்த மாவை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது முழுமையான வீட்டு தயாரிப்பு அப்படிங்கிறதுனால இது ரொம்பவே சுவையாக இருக்கும். இறைவனுக்கு படைக்கிறது நம்ம வீட்டில் தயாரித்த கொழுக்கட்டையாக இருக்கட்டும், அதுக்கு உதவக்கூடிய மாவை நம்ம தயாரித்து கொடுக்குறோம். இந்த மாவையும் வாங்கி பயன்பெறலாம். இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க, நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். Thanks for வாட்சிங்.